அல் முஹத்திஸ் அல் அல்லாமா அல் ஃபகீஹ் ஃபௌசி அல் அத்ரி ஹஃபிதஹுல்லாஹ் கூறுகிறார்கள், அல் இஹ்வான், இஹ்வான் இயக்கத்தினர்கள், வ ஹமாஸ், ஹமாஸ் இயக்கத்தினர்கள், வத்தவார் இன்னும் புரட்சியாளர்கள், அஹ்லகுல் புல்தான வன்னாஸ், நாட்டையும் மக்களையும் நாசமாக்கிவிட்டார்கள். வஹும் யகூலூன், அவர்கள் இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கும் நிலையில், சனந்தசிரு சனந்தசிரு, நாங்கள் உதவியை பெறுவோம், நாங்கள் விரைவில் உதவியை பெறுவோம் என்று சொல்லிக்கொண்டே நாட்டையும் மக்களையும் நாசமாக்கி விட்டார்கள். வல் கஜரு வல் கஜரு இன்னும் மார்க்கத்தை பற்றி அறியாத, கண்மூடித்தனமாக மற்றவர்களை பின்பற்றக்கூடிய, வியாபாரம் செய்து வாழக்கூடிய பாமர மக்கள், ஹல்ஃபஹும் அவர்களுக்கு பின்னால் இருந்து, யுசத்திகூனஹும் அவர்களை உண்மைப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள்.